ஹை ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை சீரியல் ப்ரோமோல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. இங்கே நம்ம ரவி இருந்துட்டு ஸ்ருதிக்கு நெயில் பாலிஷ் வச்சு விட்டுறாங்க. அதே சமயம் காலெல்லாம் பிடிச்சு விடுறாங்க. நம்ம ஸ்ருதி இருந்துட்டு ரவி ரொம்பவே இதமாக இருக்குது, நீ நல்லா காலை அமுத்தி விடுற அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த விஜயா, என்னடா ரவி இது, இதெல்லாம் என்னடா பொழப்பு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு பேசிக்கிட்டு இருக்காங்க. என்னம்மா இதில் இருக்குது, ஸ்ருதிக்கு காலை பிடிச்சு விடுறேன், இதில் போய் என்ன தப்பு அப்படின்னு சொல்லி நம்ம ரவி வந்து கேஷுவலாக பேசுகிறாங்க. இன்னொரு சைடு நம்ம மீனா இருந்துட்டு க முத்துவோட காலுக்கு ஒத்தனை கொடுத்துட்டு இருக்காங்க. இதை பார்த்துட்டு நம்ம விஜயா இருந்துட்டு போய் ரவியை கூட்டிட்டு வராங்க. இங்க பாரு, முத்துவை பார்த்து கத்துக்கோ, பொண்டாட்டியை எப்படி நடத்தணும்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நம்ம ரவி பார்க்குறப்ப நம்ம முத்து இருந்துட்டு மீனாவோட கையை பிடிச்சு விட்டுட்டு இருக்காங்க. எங்க எதுக்காக இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, நீங்க பிடிச்சு விடாதீங்க விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மீனா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்த ரவி, இப்படிதாம்மா பாசமாக இருக்கணும், ஒரு பொண்டாட்டி மேலே புருஷன் பாசமாக இருக்கிறதுல என்ன தப்பு, நீங்கள் வேற அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரவி வந்து போயிடுறாங்க. நம்ம விஜயா இருந்துட்டு என்ன மூணு பசங்களும் இப்படி இருக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி பண்ணுறாங்க. சரி எப்படியோ ஒன்று இருந்துட்டு போட்டோம், இந்த வீட்டுக்கு வாரிசு வரணும், அது ரோகிணி மூலமாவோ இல்லை ஸ்ருதி மூலமாவோ தான் வரணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. வீட்டுக்கு ஒரு சாமியாரை கூட்டிகிட்டு வராங்க. வீட்டில் ஒரு பூஜையும் பண்ணுறாங்க நம்ம விஜயா. சரி ரோகிணி கையை பார்த்து அவளுக்கு எப்போ குழந்தை பாக்கியம் வரும், அவள் எப்போ இந்த வீட்டுக்கு வாரிசு பெற்று கொடுக்குவான்னு பார்த்து சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நம்ம ரோகிணிக்கு உள்ளுக்குள்ளேயே திக்கு திக்குன்னுது, ஏற்கனவே நமக்கு ஒரு குழந்தை இருக்குது, இந்த விஷயம் தெரிஞ்சால் ஆன்ட்டி நம்மளை என்ன பண்ணுவாங்கன்னு நமக்கே தெரியாதே, அவங்களோட சுயரூபமே வேறையா இருக்கும் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. நம்ம சாமியார் இருந்துட்டு ரோகிணி கையை பிடிச்சு பார்த்துட்டு, நீ இவங்க கூடிய சீக்கிரமே வெளியே போக போகிறாங்க, இந்த வீட்டை விட்டே போக போகிறாங்க, அதுவும் உங்கள் கையால் அடி வாங்கிட்டு போக போகிறாங்க, இந்த வீட்டுக்கு வாரிசு வருதுன்னா இந்த வீட்டுக்கு யார் மொத வந்தாங்களோ அந்த மருமக மூலமாக தான் வாரிசு வரும் அப்படின்னு சொல்லிட்டு மீனாவை சொல்கிறாங்க. நம்ம முத்து இருந்துட்டு மீனாவா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம விஜயா ரொம்பவே காண்டாகிறாங்க. இதோட இந்த ப்ரொமோ முடியுது.